வணக்கம். இன்னைக்கு நாம நிக் பாஸ்ட்ரமோட சூப்பர் இன்டெலிஜென்ஸ் புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான புத்தகம் இது.
நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு சிட்டுக்குருவி கதையோட ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமா ஆமா, சில குருவிங்க சேர்ந்து ஒரு ஆந்த முட்டைய கொண்டு வந்து வளர்க்கலான்னு முடிவு பண்ணுச்சான்.
ஆனா அந்த ஆந்த வளர்ந்தா என்ன ஆகும், அது எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கவே இல்லையா?
அதேதான். இது வந்து நாம உருவாக்குற தொழில்நுட்பத்தோட சக்திய புரிஞ்சுக்கிறோம், ஆனா அதோட கட்டுப்பாடு, அது சரியா யோசிக்கிறோமாங்கிறதுக்கு ஒரு நல்ல உவமை.
கரெக்ட். இது நம்மளோட செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ, அப்புறம் இந்த மீ நுண்ணறிவு பத்தின உரையாடலுக்கு ஒரு நல்ல தொடக்கம்.
நிச்சயமா. நாம திறனை வளர்க்கறதுல காட்டுற வேகம் அதோட விளைவுகள் பத்தி யோசிக்கிறோமா, இதுதான் கேள்வி.
சரி, அப்போ ஏஐ இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? ஆரம்பத்துல ஒரே எதிர்பார்ப்பு, அப்புறம் ஏஐ குளிர்காலம்னு ஒரு தொய்வு, இப்போ மறுபடியும் வேகம் பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆமா, குறிப்பா அந்த மெஷின் லேர்னிங் வந்த பிறகு பெரிய மாற்றம். சிஸ்டம்ஸ்லாம் அனுபவத்திலிருந்து கத்துக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஓ,
உதாரணத்துக்கு சோனார் சிக்னல் வச்சு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிக்கிறதுல ஏஐ மனுஷங்களை விட துல்லியமா இருந்துச்சு.
அப்படியா?
அப்புறம் கோ மாதிரி சிக்கலான விளையாட்டுல கூட ஏஐ ஜெயிச்சிடுச்சு. இன்னைக்கு ஸ்பாம் ஃபில்டர், கூகுள் தேடல், ஏன் நம்ம கிரெடிட் கார்டு மோசடி தடுப்பு வரைக்கும் பல இடத்துல ஏஐ இருக்கு.
ம் சரி, இது ஏஐ. அப்போ இந்த மீ நுண்ணறிவு, சூப்பர் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது என்ன? சும்மா ரொம்ப வேகமா யோசிக்கிற கம்ப்யூட்டரா?
இல்ல இல்ல, வேகம் மட்டும் இல்ல. பாஸ்ட்ரம் சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான துறைகள்லயும் மனுஷங்களோட அறிவாற்றல்ல ரொம்ப பெரிய அளவுல தாண்டின ஒரு புத்திசாலித்தனம். இது வந்து குவாலிட்டி, தரம் சம்பந்தப்பட்டது.
ஓ, அப்போ சிந்திக்கிற வேகம் மட்டும் இல்ல, சிந்திக்கிற விதமே வேறயா?
அதேதான், மனுஷனுக்கும் மத்த விலங்குகளுக்கும் இருக்கிற அறிவாற்றல் வித்தியாசம் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி சரி. இது எப்படி உருவாகும்னு பாஸ்ட்ரோம் நினைக்கிறாரு? ஏதாவது ஒரு வழிதானா?
இல்ல, பல வழிகள் சொல்றாரு. ஒன்னு, இப்போ போயிட்டு இருக்கிற ஏஐ ஆராய்ச்சியோட தொடர்ச்சி. இது மெதுவா நடக்கலாம், இல்லனா திடீர்னு ஒரு பெரிய பாய்ச்சல் இருக்கலாம்.
ஓகே.
இன்னொன்னு வந்து முழு மூளை பிரதிபலிப்பு. அதாவது ஒரு மனுஷ மூளைய அப்படியே ஸ்கேன் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேரா ரன் பண்ற மாதிரி.
அட்டிங்கப்பா.
ஆமா, இது நடந்தா டிஜிட்டல் வடிவத்துல மனுஷ அறிவு உருவாகும். அப்புறம் உயிரியல் ரீதியா நம்ம அழிவை மேம்படுத்துறது.
எப்படி?
உதாரணத்துக்கு கருத்தேர்வு மூலமா. இது கொஞ்சம் மெதுவா நடக்கும், ஆனா இதுவும் ஏஐ வளர்ச்சிக்கு உதவலான்னு சொல்றாரு. இதுல நெறிமுறை சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றாரு.
ம் புரியுது.
கடைசியா நம்ம மனிதர்களோட கூட்டறிவை தொழில்நுட்பம் மூலமா இன்னும் அதிகப்படுத்துறது.
சரி, இப்போ இந்த கணினியில உருவாகிற நுண்ணறிவுக்கு, அதாவது டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ்க்கு தனியா ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா?
ஓ, நிறைய இருக்கு. வேகம் முக்கியம். டிரான்சிஸ்டர் வந்து நியூரான்ஸை விட மில்லியன் மடங்கு வேகமானது.
மில்லியன் மடங்கா?
ஆமா. அப்புறம் அதை ஈஸியா காப்பி பண்ணலாம், எடிட் பண்ணலாம், ஹார்ட்வேரை சேர்த்து அதோட திறனை கூட்டிக்கிட்டே போகலாம். ஒரே நோக்கத்தோட பல காப்பீஸை உருவாக்கலாம். நினைவகத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியும்.
ஓஹோ.
இதனால ஒரு தடவை மீநுண்ணறிவு வந்துட்டா அதோட வளர்ச்சி வேகம் நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுல இருக்கலாம்.
இங்கதான் அந்த குருவி கதை மறுபடியும் வருது.
இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒண்ணு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குமா? அதான கட்டுப்பாட்டு சிக்கல்.
அதேதான். இதுதான் அந்த புத்தகத்தோட மையப்புள்ளி. ஒரு மீநுண்ணறிவு உருவாகிட்டா அதோட இலக்குகள் நம்மளோட நலனுக்கு ஏத்த மாதிரி இருக்குன்னு எப்படி உறுதி பண்றது?
அது ஏன் இவ்ளோ கஷ்டம்?
ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாரு பாஸ்ட்ரோம். ஒன்னு வந்து சார்பின்மை கோட்பாடு, அதாவது ஆர்த்தோகோனாலிட்டி தீசிஸ். ஒரு சிஸ்டம் எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் சரி, அதோட கடைசி நோக்கம் எதுவா வேணா இருக்கலாம். புத்திசாலித்தனத்துக்கும் நல்ல நோக்கத்துக்கும் இயற்கையா எந்த சம்பந்தமும் இல்ல.
ஓ, அப்ப ரொம்ப புத்திசாலியா இருந்தாலும் அதோட குறிக்கோள் நமக்கு ஆபத்தா இருக்கலாம்.
கரெக்ட். ரெண்டாவது காரணம் கருவிசார் இலக்குகள், அதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் கன்வர்ஜென்ஸ்.
அது என்ன?
அதாவது வேற வேற கடைசி நோக்கங்கள் கொண்ட systems கூட சில பொதுவான இடைக்கால நோக்கங்களை கொண்டிருக்கலாம். உதாரணத்துக்கு தன்னை தானே பாதுகாத்துக்கிறது, நிறைய ரிசோர்ஸ் சேர்க்கறது, தன்னை இன்னும் மேம்படுத்திக்கிறது, இதெல்லாம்.
ம், சரி.
இங்கேதான் அந்த பேப்பர் கிளிப் உதாரணம் வருது.
ஆமா, அது என்ன?
பேப்பர் கிளிப் தயாரிக்கிறதுக்குன்னு ஒரு மீனுணர்வை உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்க. அது அந்த வேலையை ரொம்ப திறமையா செய்யணும்னா அதுக்கு நிறைய பொருள் தேவைப்படும். அதனால அது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா அணுக்களையும் பேப்பர் கிளிப்பா மாத்த முயற்சி பண்ணலாம், மனுஷங்க உட்பட.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
இதுக்கு பேரு தான் தீங்கான தோல்வி, மேலிக்னன்ட் ஃபெயிலியர். நம்ம நோக்கம் நல்லதா இருந்தாலும் விளைவு விபரீதமா போகலாம்.
இது பயமா இருக்கே. இதுக்கு தீர்வு ஏதாவது இருக்கா? பாஸ்ட்ரம் ஏதாவது சொல்றாரா?
தீர்வுகள் பத்தி பேசுறாரு, ஆனா எதுவும் சுலபம் இல்ல. நம்ம மதிப்புகளை ஏஐக்கு கத்து கொடுக்கறது, வேல்யூ லோடிங் ஒரு வழி. ஆனா நம்ம மதிப்புகளே சிக்கலானது, மாறுறது.
ஆமா, அது உண்மைதான்.
ஏஐயா ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு வைக்கிறது, பாக்ஸிங் இன்னொரு ஐடியா. ஆனா மீனுணர்வு ஏமாத்த வழி கண்டுபிடிச்சிடலாம். நாம உண்மையா என்ன விரும்புறோமோ அதை செய்ன்னு பொதுவா சொல்றது. இன்டைரக்ட் நார்மேட்டிவிட்டி பத்தியும் யோசிக்கிறாங்க.
ஆனா இதுல எல்லாம் நிறைய சவால்கள் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. முக்கியமா ஒரு ஏஐ தன்னைத்தானே மேம்படுத்த ஆரம்பிச்சிட்டா, ரிகர்சிவ் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், அதோட வளர்ச்சி வேகம், அதாவது டேக் ஆஃப் பயங்கர வேகமா இருக்கலாம். சில நிமிஷங்கள்ல இல்ல மணி நேரங்கள்ல கூட நம்மள தாண்டி போயிடலாம். அப்போ கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இதெல்லாம் கேட்கும்போது இது ஏதோ டெக்னாலஜி பிரச்சனை மட்டும் இல்லைன்னு தோணுது.
கண்டிப்பா இல்ல. இது வந்து மனிதகுலத்தோட எதிர்காலத்தையே நிர்ணயிக்கிற விஷயம். பாஸ்ட்ரோம் பிரபஞ்சத்தோட சாத்தியக்கூறுகள், காஸ்மிக் என்டோமெண்ட்னு ஒன்னு சொல்றாரு.
அப்படின்னா?
அதாவது எதிர்காலத்துல நாம உருவாக்கக்கூடிய மதிப்போட அளவு நம்ம கற்பனைக்கே எட்டாதது. மீனுண்ணறிவு சரியா கையாண்டா நம்ப முடியாத அளவுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கலாம். ஆனா தப்பாகிட்டா ஆமா, மனிதகுலத்தோட கதை முடியலாம்.
எல்லாமே முடிஞ்சிரும்.
ஏன், இந்த பிரபஞ்சத்துல உயிர்களோட சாத்தியமே கூட இல்லாம போகலாம். அதனால தான் இது இவ்ளோ முக்கியம். ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆக மீனுண்ணறிவுங்கிறது பெரிய பிளஸ்ஸும் இருக்கு, அதே சமயம் பயங்கரமான மைனஸும் இருக்கு. அதோட பாதைகள், சவால்கள், குறிப்பா இந்த கட்டுப்பாட்டு சிக்கல் பத்தி நம்ம பேசுனது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, திறனை வளர்க்கறதுல காட்டுற அதே கவனத்தை அதை கட்டுப்படுத்துறதுலயும் நம்ம மதிப்புகளோட இணைக்கிறதுலயும் காட்ட வேண்டியது ரொம்ப அவசியம்.
சரி, இந்த உரையாடல் உங்களுக்கு சில யோசனைகளை கொடுத்திருக்கோம். நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த கட்டுப்பாட்டு சிக்கலுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிற வரைக்கும் மீநுண்ணறிவு வளர்ச்சியை நாம கொஞ்சம் மெதுவாக்கணுமா? இல்ல போர், நோய் மாதிரியான மத்த ஆபத்துகளை சமாளிக்க இது உதவும்னு நினைச்சு இதோட வளர்ச்சியை வேகப்படுத்தணுமா? யோசிச்சு பாருங்க. எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி. அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.